மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் கனமழை காரணமாக முப்பத்தெட்டு மாவட்டத்தில் விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் முப்பத்தி நாலு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு சென்னைக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலு மாவட்டங்களில் நாளை கனமழை கொட்டும். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சி, திருவள்ளூருக்கு அதி கனமழை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் கடலூர், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, திருச்சி, நெல்லை, திருப்பத்தூர், அதே மாதிரி வேலூர், விருதுநகர் உள்ளிட்ட முப்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்போது பல்வேறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாளை நாளை மறுநாள் கனமழை. சென்னை வானிலை மையம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு நாளுக்கு எங்கெங்கெல்லாம் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சற்று முன்பு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தமிழக முதல்வர் கலெக்டருக்கு ஒரு ஆர்டராகவும் பாஸ் பண்ணியிருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு விடுமுறை முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். சற்று முன்பு தமிழக முதல்வர் அதிரடி உத்தரவு. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டருடன் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இதில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு முன்கூட்டியே விடுமுறை அளிப்பது தொடர்பாகவும் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான கல்வி நிலையங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளில் முகாம்களாக அமைக்க தேவையான நடவடிக்கை இதெல்லாம் எடுக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக முன்கூட்டியே அறிவிப்பை வெளியிடவும் தமிழக அரசு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.